திருப்பூரில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணையும் விழா பேசிய தமிழக bjp தலைவர் தமிழிசை, திரைப்பட கலைஞர்களுக்கு நேர்மையானவர் அஜித் என ஐஸ் வைத்த தமிழிசை, தான் சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு செலவு செய்ய நினைப்பவர், அவரைப் போல அஜித்தின் ரசிகர்களும் நல்லவர்கள் என தாறுமாறாக இயக்கத்துக்கு புகழ்ந்து தள்ளினார். அதோடு விட்டாரா என்ன, bjp இணைந்த அஜித் ரசிகர்கள் இனி மோடியின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், அஜித் ரசிகர்கள் மோடியின் தொண்டர்களாக மாறி தமிழகத்தில் தாமரையை மலர செய்ய வேண்டும் என தொண்டர்கள் கூறியுள்ளார். இந்நிலையில் அஜித் இதற்கு மரண அடி கொடுக்கும் வகையில் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். நடிகர் அஜித்துக்கு தமிழகத்தில் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி சின்ன குழந்தைகளுக்கு கூட பிடிக்குமோ அதே போன்று நடிகர் அஜித் மற்ற ரசிகர்களுக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு நபர். சமீபத்தில் இவர் நடித்து வெளியான விஸ்வாசம் படம் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றது. இன்றளவும் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ரசிகர்களின் பெரும் ஆதரவாலும் அன்பாலும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கும் அஜித் தற்போது தனது அரசியல் குறித்து முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தான் தனிப்பட்ட முறையிலோ அல்லது தான் சார்ந்த திரைப்படங்களில் கூட அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் தீர்மானமாக உள்ளவன் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. என்னுடைய தொழில் சினிமாவில் நடிப்பது மட்டுமே என நான் தெளிவாக புரிந்து வைத்திருப்பதே இதற்கு காரணம். சில வருடங்களுக்கு முன் என் ரசிகர்கள் இயக்கத்தை நான் கலைத்ததும் இந்த பின்னணிதான். என் மீது என் ரசிகர்கள் மீதும் ரசிகர் இயக்கத்தில் எந்தவித நடவடிக்கையிலும் அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என நான் சிந்தித்து எடுத்த முடிவுதான் அது. என்னுடைய இந்த முடிவுக்கு பிறகு சில அரசியல் நிகழ்வுகளுடன் என் பெயர் என் ரசிகர் பெயரையோ சம்பந்தப்படுத்தி ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் வரும் இந்த நேரத்தில் இத்தகைய செய்திகள் எனக்கு அரசியல் ஆசை வந்துவிட்டதா என்ற ஐயப்பாட்டை பொதுமக்களிடம் ஏற்படுத்தி உள்ளது. இந்த தருணத்தில் அனைவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், எனக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அரசியலில் ஈடுபடும் எந்த ஆர்வமும் இல்லை. ஒரு சராசரி பொதுஜனமாக வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டுமே எனக்கு உச்சக்கட்ட அரசியலின் தொடர்பு. என் ரசிகர்களை குறிப்பிட்ட ஒரு கட்சி ஆதரவு அளியுங்கள், வாக்களியுங்கள் என்று எப்போதும் நிர்பந்திப்பது இல்லை. நான் சினிமாவில் நடிப்பது மட்டுமே என் தொழில். அரசியல் செய்ய நான் இங்கு வரவில்லை. என் ரசிகர்களுக்கும் அதைத்தான் வலியுறுத்துகிறேன். அரசியல் சார்ந்த எந்த ஒரு வெளிப்பாட்டையும் நான் தெரிவிப்பதில்லை. ரசிகர்களுக்கும் அவ்வாறு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். சமூக வலைதளங்களில் தரமற்ற முறையில் மற்ற நடிகர்களை விமர்சனங்களை ஏற்படுத்தி வசைபாடுவதை நான் என்றுமே ஆதரிப்பது இல்லை. நம்மை உற்று பார்க்கும் இந்த உலகம் இத்தனை செயல்களை மதிப்பதில்லை. அரசியலில் என்னைக்கும் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு உண்டு. அதை நான் யார் மீதும் திணிப்பதில்லை. மற்றவர்கள் கருத்தை என்மேலும் திணிக்க விட்டதில்லை. ரசிகர்களிடம் இதைத்தான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் அரசியல் கருத்து உங்களுடையதாக இருக்கட்டும். என் பெயரையும் புகைப்படத்தையுமே ஒரு அரசியல் நிகழ்விலும் இடம்பெறுவதை நான் சற்றும் விரும்பவில்லை. என் ரசிகர்களிடம் எனக்கு வேண்டுகோள் என்னவென்றால், நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது எல்லா மாணவர்களும் தங்களது கல்வியில் கவனம் செலுத்துவதும், தொழில் மற்றும் பணியில் உள்ளவர்கள் தங்கள் கடமையினை செவ்வனே செய்து சட்டம் ஒழுங்கை மதித்து நடந்து கொள்வதும், ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைப்பதும், வேற்றுமை கலைந்த ஒற்றுமையுடன் மற்றவர்களுக்கு பரஸ்பர மரியாதை செலுத்துவது ஆகியவைதான். ஆனால் நீங்கள் இதை செய்யும் அன்பு வாழு வாழ விடு. இவ்வாறு அஜித் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நேற்று தான் தமிழிசை அவர்கள் சொன்னாங்க, நடிகர்களால் அஜித் மிகவும் நல்ல மனிதர்னு. அடுத்த நாளே அவர் செய்து காட்டிய அஜித் மிகவும் நல்லவர் தான். இனி இதை உணர்ந்து ஒவ்வொரு ரசிகனும் செயல்படுவார்கள். அஜித்தையும் அவரது ரசிகரையும் வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவோருக்கு அஜித் கொடுத்த மரண அடி என்று ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர். மேலும் அஜித் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையால bjp ஆட்டம் கண்டிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழிசையை ஃபேஸ்புக், ட்விட்டர்ல எல்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்க. அஜித் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.